சிவாதான் மறந்தால்.
ஓ ஜீவன்.
வாங்க வாங்க சார், வாங்க. ஆமா.
என்ன ஜீவன்?
இருங்க, எப்படி இருக்கும்?
வருத்தம் ஒன்று நீங்கள் அன்றைக்கு முன்னாதம் போன கிழமையில போன் அடிச்ச நான் எடுக்க இல்லை. வருத்தம்.
எங்க சிவா படுத்தா ஒரு மயக்கமா அந்த படுக்க
நானும் மட்டும் 3 நாள் ஒரு விஷயத்தான் இருந்து நான். என்ன செய்யுது?
ஒட்டே உடம்பு முதுகு ஒரு பக்கத்தில் குத்துது,
முது இங்கே இருந்து இங்கே குத்துது. ஓகே.
கழுத்து பக்கங்கள் அப்படி திரும்பிலாது நடந்தால் முழங்காலுக்கெல்லாம் பெரிய பிரச்சனைகளாக
காலை திரும்ப இல்லாமல் இருக்குமோ? இருக்கும். அந்த பின்னுக்கு இந்த பின்பக்கத்தால் அப்படி எல்லாம் குழுவுற மாதிரி எல்லாம் இருக்கு.
கொழுவு
அதுதான்
காலுக்குன்னு ஆக மோசமாக கிடக்கு.
காலுக்குள்ள இப்படி இந்த படிக்கல எல்லாம் ஏற இல்லாது.
காலம் கண்ணீர் நடக்கு. நான் கொஞ்சம் தூரம் நடந்தால் பெரிய பிரச்சனை.
அப்போ அந்த வருத்தமாக தான் இருக்கும். மற்றது இந்த மூட்டுகள், கை மூட்டுகள், முழங்கைகள்,
ஏன் சொல்லிக்கு ஐயோ பயங்கரம் சிவா, ஒன்றுமே செய்யல.
தொண்டை நோக்கல்ல ஏதாவது அப்படி எல்லாம் இருக்கு.
முடி ஒழும்பினால் தொண்டை கரகரப்பு, இன்னும் போட்டு அடைக்கலாமா அடைக்கலாமா அடைக்கலாமா.
தொண்டை நோ தண்ணி குடிக்க அடைக்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். அப்போ இது
ஐயோ அம்மா குளிர் ஒரு பக்கம் உடம்பெல்லாம் பயங்கரமாக குளிராக
புரியுதோ? இதுக்குள்ள இங்கிருந்து இங்க வரைக்கும்
முதுகு முதுகு அது இங்கே இடுப்பெல்லாம் எட்டியும் மாதிரி என்ன
சீனி வருத்தம் இருக்கு.
அது இருக்கு சிவா.
ஆனா ஆப்ரேஷனுக்கு வைப்பாங்கள், ஓம் சொல்லி போடாத.
கால் இருக்கும்.
இல்லை, இந்த சீனி வருத்தம் உள்ளாக்கள் கவனம், ஆப்ரேஷனுக்கு அப்புறம் செய்து விட்டுறாதீங்கோ.
என்ன பிரச்சனை?
ஏனென்றால் எங்களோட பெரிய பேர் ஒருத்தருக்கு இப்படித்தான் ஆப்ரேஷன் செய்து
உண்மை என்ன இதே மாதிரி முதுகுக்கு ஆமா.
ஆள் போட்டது, முதுக்கு இருந்தது, இப்போ போனது. மற்றதானே உங்களுக்கு இருக்கிற வருத்தத்தை பார்த்தானே இப்போ எங்களோட அக்காண்ட, எங்களோட ஒண்ட விட்ட அக்காண்ட அத்தானுக்கும் ஜேர்மன் இருக்கிறார். நீங்கள் சொல்கிற மாதிரி தான் தண்ணி என்ன நோகும், பின்ன கிழுவை, இந்த முழங்கால் கிழங்கால் எல்லாம் அதே வருத்தம் தான், ஒரு வித்தியாசம் இல்லை.
ஆ உடனே மாறிடுதா மாறிடுதா?
முந்தினா தாள் முடிச்சு.
ஐயோ இந்த சிவா அஞ்சா சிவா ஐயோ
அப்போ அதான் உங்களுக்கு வேற இது மனதை தளர விடாதேங்கோ, மனதை தளர விடாதேங்கோ. உங்களுக்கு அந்த வருத்தம் தான், ஒரு மாற்றம் இல்லை. ரைட்டோ?
அங்கே சனங்களும்
மற்றது என்ன இப்போ டாக்டரும் ஒன்று கை வச்சுட்டாரோ?
டாக்டர் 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 தான் இது தங்களா முடிஞ்சளவு பார்த்துருக்கோம்.
கை விரிச்சிட்டாரோ? மாதிரி ஆக்கள் வந்து வந்து பார்க்கணும் ஒன்று அவங்களுக்கு தெரிஞ்சிட்டது போல எனக்கு இல்லையா?
ஒரே சனம் சிவா முடியாதாங்கிற மனுஷன் ஆக்கள் ஒரு பக்கத்தால், எங்கண்ட ஆக்கள் ஒரு பக்கத்தால், எல்லாம் ஒரே சனங்கள்.
அதான் அதான் மேபி நான் சொன்னேன் தானே. அப்போ இதுகள் வேணா ஆக்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் கொஞ்சம் வந்து பார்க்குற ஆக்களும் தெரிஞ்சுட்டு போலாம் கிடக்காதான் வந்து போகிறாங்க.
ஐயோ தலை தலை அடிக்குது. நித்திரை நித்திரை உள்ள கூட சிவா அந்த கொஞ்சம் கஷ்டம் சிவா.
எத்தனை உள்ள விடாது. ஓ அப்படித்தானோ?
இப்போ என்ன என்ன பிரச்சனை?
ஆனால்
ஒரு மாதம் வேலைக்கும் போயில சிவா.
ஓ
அந்த காசு வாங்கி அந்த 1000 ரூபா.
விஷக்கதை சொன்னிக்கிறேன். நான் இவ்வளவு அன்பா இருக்கிறேன். இப்போ வருத்தம் பண்றோம், நான் ஓடி ஆறேன். உங்களை 1000 ரூபாய் காசுல கொண்டு மாட்டேன். பெரிய பெரிய பாரம் அது.
வேலையும் போயிருச்சு காசு.
சீ இல்லையா, நான் எனக்கு சரியான கஷ்டம் பண்ண. இங்க நானே வேலைக்கு போறேன். இல்லை, நானும் ஒரு 3-4 மாசமா போகல வேலை.
எவ்வளவு காலமா அப்படி சொல்லி கொண்டிருக்கிறீங்களோ?
நான் என்ன, நான் அப்படி தான் எங்கோ.
அவ அந்த வீடு என்ன வாங்கினான்னு கேள்விப்பட்டேன்.
யாரும் சொன்னீங்க? அது மச்சான் பேர்ல வீடு வேணும், அவன் தான் வேணும், நான் வேண்டிய வீடு.
உங்கள்ட்ட நீங்கள் சிவா
சீ சீ, அதெல்லாம் சனம் சனம் 1000 கதைக்க மாட்டேன். நீங்கள் அதை
மனுஷன் சொந்தக்காரனை வந்து லண்டன் சிவா வீடு வாங்கி.
சீ, அது அண்ணன் நல்ல சொன்ன மச்சானை தான் அவன் மாறி இப்படி கதைச்சிருக்கிறாங்க. அவன் தான் வேண்டது. அண்ணா என்னென்னால் ஊருக்கு கதைக்கிற நீங்கள் சொந்தக்காரர் என்ன?
எல்லாரும் கதைக்கிறாங்க.
ஆனா என்னால் மெல்ல சொல்ற குரோனைக்காக எங்கோ எல்லாரோடையும் வீடியோ போன் எடுத்து கதையங்கோ அண்ணன். எல்லாரும் வாட்ஸ்அப் தான் எல்லார்ட்டையும் இருக்கு. வீடியோ போன் எடுத்து கதையங்கோ.
கூடயும் எடுத்து அந்த கதைக்க சொல்லி பார்த்து பார்த்து கதைக்க.
என்னை பொறுத்தவரை நான் சொல்றேன், நீங்க கதைக்கிறதா நல்லது.
என்னென்றால்
என்னால் நிலைமை தெரியும் தானே என்ன இப்ப?
காசுகள் தான் சரியா பிரச்சனையாக கிடக்கு. வார சனம் எல்லாம் தோடம்பழம் அப்பளம் அதுல தான் கொண்டு இருக்கு. யார் அங்கே சாப்பிட்றோம்? கொஞ்சம் கிலோ கணக்கில் கொண்டு வந்து கொட்டிக்கிறாங்க.
ஆ வந்தா கிடக்கு, அதுல ஒரு 3 பேக் கிடக்குது.
எவ்வளோ பேக் வாரது இல்லை. மனுஷன் வந்தால் எந்த
ஆ ஆ
தமிழ் கடையை அரை விலைக்கு வந்து தட்ட முடியும் என்றால்.
ஆ சரி, ஓகே. நான் அதை கொண்டு நான் வீட்டுக்கு கொண்டு வந்து தரலாம்.
அந்த காசு இல்லை.
நிறைய கிடக்கு, தோடம்பழம்லாம் நிறைய கிடக்கு, மாப்பொடியெல்லாம் கிடக்கு கிடக்கு.
மா பணியால் இது எல்லாம்.
அப்ப சரி, அந்த கடையில போட்டு நான் தட்டின பண்ண பாருங்க.
வாங்க. இந்திரனா.
ஓ இந்திரனா, வேண்டாம் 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 வேண்டாம்.
வாங்க இந்திரனா.
வணக்கம் ஜீவாண்ணே.
வாங்க, இருங்க.
இருங்க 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 தம்பி, வாடா வாடா.
ஓ ஓ வேண்டாம் வேண்டாம்.
வருத்தம் மட்டும் கேள்விப்பட்ட இந்த நிறைய ஜாமான் பண்ணி இருந்தேன் இங்கே.
ஐயோ, உங்களுக்கு என்ன எவ்வளோ கொண்டு கொண்டு வந்து வாரது.
பண்ணி உஷாரா இருக்கும், உடம்புக்கு உஷாரா இருக்கும். இந்த வேகட்டு.
அதில் அதில் அதோட வைங்க, அதோட வைங்க. நான் இப்போ அந்த காருக்கு இது அந்த அங்கோட வைக்கணும் பண்ண வேண்டும்.
எப்படி இருக்கு அண்ணா? கேள்வி பண்ணா என்ன மாதிரி?
இருக்கண்ணா இருக்கண்ணா, ஐயோ தாங்கிலாம் கிடக்குண்ணா.
ஆ.
இப்ப படத்தில் தான் சிவா வந்தான்.
இவருக்கு கொஞ்சம் கூட தானே.
என்ன படம்?
அங்கே இல்லை அங்கே இல்லை பிடிச்சி இழுக்குது ஆளுக்கு.
அது என்ன சொல்லுங்க ஜீவாண்ணே, இப்ப குளிர், அதை விட உங்க எல்லாருக்கும் ஒரு காய்ச்சல் இது மாதிரி கொண்டு வந்து ஒரு முறிப்பு பொறிச்சு போட்டு போகும். ஒரு பிரச்சனையும் இல்லை, தெம்பா இருங்கோ.
இந்தா, இந்த பாத்தியா, அண்ணே சொல்லிட்டார், எல்லாருக்கும் இப்படித்தான் வந்தாரு. நான் தான் முந்தினாத்து இவற்றை சேம் அர்த்தம் அது முடிச்சு க்ளோஸ் போட்டு.
டேய், இங்க வா. இப்ப நீ அவர் செத்ததை சொல்ல வந்தனியோ இவரை சாக்காட்ட வந்தனியோ?
பயப்படுத்தி கொண்டு
அண்ணா, நீங்க என்ன, நீங்க எப்ப பார்த்தாலும் நீங்க என்னோட
ஒரு மனிதரை வருத்தம் பார்க்க வந்த காய்ச்சி பண்ணிக்கிற நீ போற இடம் எல்லாம் ஒரு ஒரு விதண்டாவாத காய வச்சு பண்ணிக்கிற. அடே, ஒரு மனிதரை வருத்தம் போற பாரு ஜீவன், ஒரு மனிதரை வருத்தம் பார்க்க போனால் அவைக்கு ஒரு ஆறுதல் சொல்லி, அண்ணன் பிரச்சனை இல்லை அண்ணன், தெம்பா இருங்கோ அண்ணன், இது 4 நாள்ல மாறி.
ஆனா, ஆறுதல் சொல்ற மாதிரி இருக்கு. ஒரு உடம்பு நிலையா அண்ணன்?
அவ என்ன
அங்க அங்க இழுக்குது, இங்க இருக்குது, சீனி வருத்தம் கூட இருக்கு.
ஒன்றும் இல்லையடா, சும்மா இருடா. நீ விஜய காய்ச்சி பண்ணிக்கிற, நீ நீ சும்மா குழந்தை பிள்ளைத்தனமா காய்ச்சி நிக்கிற. ஜீவானு, ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு வருத்தமும் இல்லை. நீங்கள் மனதை திடகாத்திரமா வச்சிருங்கோ.
சொந்தக்கார முழு பேரும் வந்து வந்து போறாங்களே, மாறாங்களா?
அடே, சொந்தக்காரன்டா வருத்தமாடா வருத்தம். நீங்க என்ன வந்த நீ?
நானா தான் நல்ல நட்பு.
அந்த முறையில வந்த, வேற என்ன வந்த? செத்து போறோம் பார்க்க வந்த நீ விஜய காய்ச்சி நிக்கிற நீ.
அப்ப எப்படி எங்களை அத்தான் சேர்த்தவரா? இவன் வருத்தம், இதே வருத்தம் தான்.
சும்மா இருடா, சிவா, நீ அண்ணே, இவன் இப்ப ஒரு வருஷத்துக்கு முதல்ல ஒரு தடவை பார்த்து சொன்னான், அண்ணே, உனக்கு சரியான வருத்தம் அண்ணே.
இந்தா பாருங்க, பார்த்துட்டு இருக்கேன். இழுக்குது பாருங்க.
இது என்னடாப்பா, ஒரு மனுஷருக்கு இழுத்தா கொண்டாங்க சின்ன. ஏண்ணே, நீ போடாப்பா, நீ போ, சத்தியமா நீ போ, அம்மான போ, தம்பியான போ. நான் கதையோட காய்ச்சி போடு.
நீங்க பாருங்க, சும்மா நீங்க. ஓகே, பை.
போடு, போடு, போ.
Okay, okay sir.
என் கதையில கேட்டு இவன் வந்தா அரைவாய் வருத்தத்தை கூட்டுவேன், போற இடம் இல்லை.
பயப்படுத்தி போட்டான்.
பாத்தியா? சும்மா இரு.
ஊம்பலா இருந்து என்ன குழப்பி.
முட்டு வருத்தம் அண்ணே, மருந்து போறீங்களா தானே? மருந்து எடுத்தோன்னே திடகாத்திரமா இருங்கோ. கொண்டு வந்த மோட்டர் மா கிடக்குது, கரைச்சி குடிங்கோ.
ஆமா.
நல்ல திடகாத்திரமா இருந்து ஜம்ப் பண்ணி ஜாகிரதையா இருக்கணும். விளங்குது?
ஆமா.
நாளைக்கு இங்க கரோக்கே இருக்குல்ல, கரோக்கே நைட்.
நாளைக்கு எங்க என்ன?
கரோக்கே நைட் இருக்கு தானே?
அண்ணா, டெலிஃபோனுக்கு இல்லை வாங்க.
அப்ப நீங்க வருத்தத்துல இடத்த இவன் போட்டாங்க இல்லையா? டேய், தம்பி, சிவா, டேய், தம்பி, இங்க வா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா.
சூப்பர், சூப்பர், போ, போ.
இங்க வாடா, இங்க வாடாப்பா. இங்க வா, இங்க அங்க வா. நாளை கரோக்கே நைட் இருக்கு இல்ல?
ஓ, இருக்கு.
அப்ப பாத்தியா,
அப்ப எனக்கு சும்மா அடிக்கல, எனக்கு ஒரு இதுல என்ன, கரோக்கே.
உஷாரா பாருங்க இப்ப.
பாத்தியோ?
இல்லையாண்ணா, நாளைக்கு அப்படி நான் வருவேன், நான் வருவேன். நான் வருத்தம், வருத்தம் என்ன,
வருத்தம். இதுதான்டாப்பா.
விஷம் பேசுற பாத்தல்.
நான் வருவேன், நான் வருவேன்.
பாட்டு நலம்புது, மைக்க பிடிக்க நிக்குது.
அவ்வளவு சந்தோஷம்.
அதான் பாட்டு பாடுறதுனால உண்மை, உண்மை.
உண்மை, அந்த அளவுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
அவருக்கு சந்தோஷம். ஒரு பாட்டு பாடி தான் சந்தோஷமா இருக்கிறார். இந்த ஆள் பாடிக்கல, மற்றவர்கள் சாகுறாங்க.
அதுக்கு நான் என்ன,
பாட்டு பாடவும் தெரியாது.
அப்படி இல்ல, அப்படி இல்ல. அண்ணே, வாங்கோ கரோக்கே நைட்டுக்கு.
ஆமாண்ணா, ஆமா.
சந்தோஷமா இருங்கோ.
நான் வரேன், நான் வரேன்.
சரி, அதான் கேட்கத்தான், நீ போடா. நீ ஒரு நம்பர் அடிமை காய்ச்சிட்டு வா.
சரி, நாளை சந்திப்போம், நாளை சந்திப்போம்.
வாடா, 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 வாடா. கரோக்கே.
உஷாரா பாருங்க.
வா, அதான் பிரச்சனை. கரோக்கே நைட்டு எல்லாம் அவதியில.
அதான், அதான், அதான்.
எவ்வளவு தேவையில்லாத வேலை.
இவன் தானே, இவன் தான் பெற்றதுக்காக கூட்டணும். சொல்லி சொல்லி
அவன் விளையாட்டா தான். ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் நாளை கரோக்கே நைட்ல பாடுறோம்.
ஓகே.
சந்தோஷமா இருக்கிறோம். அண்ணன், வருத்தம் மட்டும் நினைச்சா வருத்தம்.
அதான், உண்மை.
வருத்தம் இல்லையெண்டா வருத்தம்.
இப்ப வேறங்க,
ஒரு தடவை வருத்தம் பார்க்க போனா நாங்கள் கதைக்கிற கதையிலேயே அரைவாசி வருத்தமா இருக்கு மாறும்.
உண்மையான, உண்மை.
ஒன்றுக்கும் பிரச்சனை. சரி, நான் பாரு.
ஓ, சந்தோஷம்.
சும்மா இருங்கோ.
ஆமா,
இது கிடக்கிறத எடுத்து கரைச்சி கொடு. உஷாரா இருங்க அண்ணே.
சரி அண்ணா. Okay, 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 okay. சரி.